Hi friends, இந்த வீடியோவில் பவர் சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த சம் நான் கொடுத்துருக்கிற சம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது பார்த்தோம்னாக்கா வந்து பேசிக் மெத்தட் உள்ள சம். இந்த பேசிக் மெத்தட் நமக்கு தெரிஞ்சால் தான் வந்து பெரிய பெரிய சம்லாம் வந்து நம்ம போட முடியும். பேசிக் மெத்தட் அப்படின்னாக்கா பாருங்கள், எல்லாமே வந்து 10 பவர் தான். எல்லாமே வந்து 10 பவர். நம்ம இதில் என்ன இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். எல்லாமே பார்த்தோம்னா 10 பவர் தான். அந்த 10 பவர்லையே என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சம் வந்து normal method 10 square. Second question பாருங்கள், -10 பவரில் 2. தேர்ட் சம் பார்த்தோம்னாக்கா -10 பவரில் க்யூபு, அதாவது ஸ்கொயர்னால் ஈவன் நம்பர் 2 4 அது மாதிரி எதுக்கு வேணாலும் வரும். அடுத்தது ஒரு -10 க்யூபுங்கிறது வந்து ஒற்றைப்படை எண் வர்றது 1 3 5 7 இது மாதிரி. அடுத்து பாருங்கள், பவரில் மைனஸ் வந்தால் எப்படி, அதாவது 10 to the power -2. எல்லாமே வந்து 10 பவர் சம் நம்பர். அந்த பவர் மாறினா அப்புறமேட்டுக்கு வந்து மைனஸ் வந்துச்சுனாக்கா எப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அந்த பேசிக் மெத்தட் நமக்கு வந்து கரெக்டாக போட்டால் தான் வந்து நம்ம வந்து சம் வந்து சால்வ் பண்ண முடியும். இந்த மெத்தட் வந்து நமக்கு தெரியணும். அதுக்கு தான் வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக உள்ளதை, அதாவது இந்த மெத்தட்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக வர்றதை எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து கொடுத்துருக்கேன். 10 ஸ்கொயர், 10 ஸ்கொயர்னால் நமக்கு நார்மலாக தெரியும் 10 × 10 100. 10 ஸ்கொயருங்கிறது ஆன்சர் என்னென்னு பார்த்தோம்னா 100. இது வந்து கன்ஃபியூஸ் கிடையாது, இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். 10 ஸ்கொயருங்கிறது 100. அடுத்து பார்த்தோம்னா செகண்ட் சம் பார்த்தோம்னா -10 பவரில் ஸ்கொயர், அதாவது -10 ஸ்கொயர் பவரில் வந்து என்ன நம்பர் வந்திருக்குனாக்கா 2, அதாவது ஈவன் நம்பர் 2 4 6 8 இந்த மாதிரிலாம் வந்தால் எப்படின்னு பார்த்தோம்னாக்கா இப்போ 10 பவர் 2 அதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தோம் 100. இதுக்கும் 100 தான், ஆனால் அதுக்கு வந்து சைன் மட்டும்தான் கொஞ்சம் மாறுபடும். அதுக்காக தான் கொடுத்துருக்கேன். இங்கே வந்து பவரில் வந்து ஈவன் நம்பர் வந்தாக்கா ப்ளஸ் வரும். பவரில் வந்து 2 4 6 8. அதுவே வந்து 10 பவர் 0 ஈவன் நம்பர் தான். 0 போட்டோம்னா 1 வந்துடும். எனிதிங் பவர் 0 வந்து 1 வந்துடும். இங்கே வந்து 2 கொடுத்துருக்கேன், அதாவது 2 4 6 8 இந்த மாதிரி ஈவன் நம்பர் வந்துச்சுனாக்கா, அதாவது ஈவன் நம்பர் வந்தாக்கா இப்போ 2 இருக்கிறதுனால இங்கே 100, அதுவே 4 இருந்ததுனாக்கா 10,000 அது மாதிரி வரும். ஆனால் சிம்பிள் மட்டும் ப்ளஸ் வரும். சிம்பிளுக்காக தான் நான் இப்போ இங்கே சொல்கிறேன். 10 டு the பவரில் வந்து ரெட்டைப்படை எண் வந்துச்சுனாக்கா சிம்பிள் வந்து ப்ளஸ் வரும். அதுவே வந்து ஒற்றைப்படை எண் இருந்துச்சுன்னா 10 to the power 1 3 5 7 இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா மதிப்பு மாறுபடும். நான் சைன் சிம்பிளுக்கு மட்டும் இங்கே சொல்கிறேன். 10 to the power 3 என்ன 1000.
1000. ஆனால் சிம்பிள் மட்டும் என்ன வரும்னாக்கா மைனஸ். பவரில் வந்து ஆட் நம்பர் வந்துச்சுனாக்கா சிம்பிள் வந்து மைனஸ். இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா? பவரில் வந்து ஸ்கொயர், நான் இங்கே வந்து சிம்பிளுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். பவரில் வந்து ஸ்கொயர் நம்பர் வந்துச்சுனாக்கா சிம்பிள் வந்து ப்ளஸ்ஸு. பவரில் வந்து சாரி ஸ்கொயர் நம்பரில் ஈவன் நம்பர், இங்கே ஆட் நம்பர் வந்துச்சுனாக்கா சிம்பிள் வந்து மைனஸ். அடுத்து கடைசி பாருங்கள், 10 to the power. இது வரைக்கும் பார்த்து அந்த பேஸில் தான் நான் வந்து மைனஸ் சிம்பிள் மாற்றி கொடுத்தேன். இது வந்து பவரில் சிம்பிள் மாதிரி வந்துச்சுனாக்கா எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்கா, பவரில் சிம்பிள் மாதிரி வந்துச்சுனாக்கா என்ன பண்ணணுன்னாக்கா அதை வந்து 1 பைன்னு இறக்கிக்கணும். 1 by 10 square, 10 to the power minus squared அப்படின்றதுனால 1ன்னு இறக்கிக்கணும். அதாவது பையில் மாற்றிக்கிட்டோம்னா அது மைனஸ் சிம்பிள் வந்து ப்ளஸ் சிம்பிளாக மாறிடும். 1 by 10 square. இன்னொரு உதாரணத்துக்குன்னா இப்போ 10 to the power -3 அப்படின்னு இருந்துச்சுனாக்கா 1 by 10 cube அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்து இதுக்கு வேல்யூ போட்டோம்னாக்கா 1 by 100. கீழே 100 இருக்கிறதுனால ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். இதுதான் வந்து ஆன்சர். இந்த சம் ஈஸியாக இருக்குது, இதுக்கு ஒரு இதெல்லாம் ஒரு வீடியோன்னு போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த பேசிக் மெத்தடு தான் வந்து நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். சொல்லப்போனால் இதெல்லாம் கூட நமக்கு தெரிஞ்சிடும். இந்த இது வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து கொஞ்சம் மறந்துருக்கும்னு சொல்கிறத விட நம்ம வந்து இந்த மெத்தடை வந்து இங்கே போட்டுருவோம். 10 to the power -100 அப்படின்னு போட்டுருவோம். கன்ஃபியூஸ் ஆகாமல். இது வந்து நார்மல் 10 ஸ்கொயருங்கிறது நார்மல், எப்போதும் போல் 100. அதுவே பேஸில் வந்து சைன் மாறி இருந்து பவரில் வந்து ஈவன் நம்பராக வந்துச்சுனாக்கா சிம்பிள் வந்து ப்ளஸ்ஸு, வேல்யூ வந்து அதுக்குரிய வேல்யூ தான் போடணும். சிம்பிளுக்காக மட்டும்தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ அதுவே இங்கே 10 பவர் 4 இருந்துச்சுனாக்கா 10,000 அப்படின்ட்டு வரும். ஆனால் சிம்பிள் வந்து ப்ளஸ் சிம்பிள். இங்கே பாருங்கள், ஆட் நம்பர் வந்துச்சுனாக்கா சிம்பிள் வந்து மைனஸ் சிம்பிள். இதுவே வந்து பவரில் மைனஸ் வந்துச்சு அப்படின்னாக்கா அதை வந்து 1 பைன்னு இறக்கிக்கணும். 10 to the power ஏதோ பவரில் மைனஸ் வந்துச்சுனாக்கா அதே வந்து 1 பைன்னு இறக்கிக்கணும். 1 by 10 square. அப்புறமேட்டுக்கு வந்து 10 ஸ்கொயருக்கு நமக்கு வேல்யூ தெரியும் 100. இதை வந்து நார்மல் நம்பராக மாற்றுறதுக்கு வந்து ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். 0.01. என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.